காலையில் டிஃபன் செஞ்சு இட்லி சுட்டு தட்டில் வச்சது தாங்க. ஐயையோ, இது என்ன இட்லின்னா சும்மா தும்பப்பூ மாதிரி வெள்ளையாக இருக்கணும், இது என்ன இந்த கலரில் இருக்குன்னு எங்கள் வீட்டில் எல்லோரும் செம்ம ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஒன்றே இல்லைங்க, கருப்பு கவுனி அரிசியில் இட்லி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கு அப்படி ஒரு அக்கப்போர் பண்ணிட்டாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் கருப்பு கவுனி அரிசியில் இட்லி செஞ்சது. சைடிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் தோல் வச்சு சட்னி அரைச்சிருந்தேன். கருப்பு கவுனி அரிசி உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி வீடியோஸ் பார்த்தேன். ஸோ ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். ஒரு கப் கருப்பு கவுனி அரிசிக்கு ஒரு கப் அளவு இட்லி அரிசி, அப்படி இல்லைன்னா நீங்கள் ரேஷன் அரிசி கூட போட்டுக்கலாம், புழுங்கல் அரிசி. நான் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் போட்டேன். கால் கப் அளவு உளுந்து, ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம். ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். யூஸ்வலாக இட்லிக்குள்ளார ஊற வைக்க மாட்டேன் அரிசி, ஆனால் கருப்பு கவுனி அரிசி ஊறத்துக்கு டைம் எடுக்குது. ஊற வச்சுட்டு நான் மிக்ஸி ஜார்லேயே வந்து அரைச்சிக்கிட்டேன். மாவு வந்து கம்மியாக தான் ஊற வச்சுருந்தனால. அப்புறம் எப்பவும் போல் நம்ம கல்லுப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு மறுநாள் நம்ம புளிச்சோன்னே இட்லி ஊற்றிக்க வேண்டியது தான். ஆப்ப சோடா வந்து நான் எதுவுமே போடல. இட்லி நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. பீர்க்கங்காய் தோல் சட்னி பார்த்தீங்கன்னா அந்த தோலை கட் பண்ணி வச்சுக்கோங்க சின்ன சின்னதாக. உளுத்தம்பருப்பு, இந்த தோல், அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, காஞ்ச மிளகா, புளி இதெல்லாம் வதக்கிட்டு அரைச்சிட்டு எப்பவும் போல் நம்ம தாளிக்க வேண்டியது தான். இட்லி வந்து பார்த்திங்கன்னா பார்க்க என்னமோ லுக்கு நல்லா தான் இருந்தது, ஆனால் டேஸ்ட் எனக்கு என்னமோ அந்தளவுக்கு பிடிக்கலை. ஆனால் வீட்டில் எல்லோரும் மிரட்டி கிரட்டி சாப்பிட வச்சுட்டேன். ஆனால் இன்னொரு வாட்டி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த சீசன் பார்த்திங்கன்னா இப்போ மாம்பழம் சீசன். ஸோ மாம்பழம் வந்து வாங்கியிருந்தேன். நாலு பழம் வந்து நூறுரூபா. மாங்காவும் வாங்கியிருந்தோம். எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்த நம்மளுக்கு வந்து தெரியும், அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்குலாம் வந்து டிப்ஸோ இல்லை ஒரு விஷயமோ வந்து இந்த அளவுக்குலாம் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதாச்சும் வந்து இந்த அரிசி சாப்பிடக்கூடாது, இந்த அரிசி தான் சாப்பிட்ணும், இந்த எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க, வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணிடாதீங்க, இந்த நோய் வருது, அந்த நோய், நிறைய வந்து இப்போ மெசேஜஸ் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு தெரியல. இந்த மாவில் தோசை சுட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. முன்னே மஷ் மஷ்ரூம் கிரேவி இருந்தது, அது கூட சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது. பசும்பால் வந்து ரெண்டு நாளாக பசங்க குடிக்காதனால நிறைய சேர்ந்துச்சு. சரி நம்ம வந்து ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு கஸ்டர்ட் பவுடரில் ட்ரை பண்ணேன். கொஞ்சம் லைட்டாக சொதப்பிக்கிச்சு. நான் வந்து நட்ஸ் பவுட்ரு அப்புறம் நான் பாதாம் நிறைய நறுக்கி போட்டு பண்ணேன். வீட்டில் ஃப்ரூட்ஸ் மாம்பழமோ வாழைப்பழமோ இருந்தது, அதையும் கட் பண்ணி இது கூட சேர்த்து ஃப்ரீசரில் வைக்கணும். செய்ய பொ பொறுமையாக செஞ்சேன். ஆனால் வந்து அது ஃப்ரீஸ் ஆகி ஐஸ்கிரீம் ஆகிறதுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொறுமை இல்லை, சீக்கிரமாக எடுத்துட்டாங்க. அதனால் வந்து ஓரமெல்லாம் நல்லா ஐஸ் வந்து க்ரீம் ஃபார்ம் ஆயிருந்தது. நடுவில் மட்டும் வந்து அந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் வந்து ஃபார்ம் ஆகல, கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் இந்தமாதிரி சோஷியல் மீடியாவில் எதனா ஒரு மெசேஜோ இல்லை இந்தமாதிரி வீடியோஸ் வந்து பார்த்து பயந்துருக்கீங்களா? இதை சாப்பிட்டா இந்த நோய் வரும், பசங்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது, எனக்கு இந்த மாதிரிலாம் பார்த்தா கொஞ்சம் நான் பதட்டமாவேன். நீங்கள் பதட்டமாவீங்களா? அந்த மாதிரி பார்த்து எதனா உங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? அதாச்சும் ஒயிட் சுகரே யூஸ் பண்ணக்கூடாது, இனிமேல் நாட்டு சக்கரை அந்த மாதிரி. ஆனால் நான்லாம் சின்ன வயசுல நாட்டு சக்கரைலாம் சாப்பிட்டது இல்லைங்க.
எங்கள் வீட்டில் ஒயிட் சுகர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து யாரும் இந்த அளவுக்குலாம் பெருசாக வந்து சொன்னதில்லை. ஆனால் இப்போ நான் எதை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு சொன்னே தெரியல. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்போ நிறைய மெசேஜஸ் பார்க்குறோம். மதியம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு குழம்பு கத்திரிக்காய் போட்டு வச்சுருந்தேன், உருளைக்கிழங்கு புட்டு, ரசம், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். இதை பார்த்தீங்களா, நான் சொதப்பின ரெசிபி இதுதான். எங்கள் கல்யாணம் புதுசில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் காரக்குழம்புக்கு உருளைக்கிழங்கு வறுப்பாங்க. அது என்ன சைடிஷ்னே எனக்கு சத்தியமாக என்ன காம்பினேஷனே எனக்கு புரியாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து சாம்பாருக்கு இல்லை குருமாக்கு மோர் குழம்பு தான் வைப்பாங்க. காரக்குழம்புக்கும் உருளைக்கிழங்கு வறுக்கும் செட் ஆகாது. ஆனால் ஒரு வழி இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு தட்டை காலி பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி நீங்கள் எதனா உங்கள் மாமியார் வீட்டுக்கு போன புதுசில் பிடிக்காத ஒரு சாப்பாடை சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.